செய்யணும்டா, சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்கணும். நம்ம ஒருத்தனை கடையில வேலை வேலைக்கு சேர்க்கிறோம், அவன் நேர்மையா இருப்பானா அல்லது பிராடு பண்ணுவானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன செய்வோம் தெரியுமா? அவன் அந்த அந்த பிராடு பண்றதுக்கான சில செட்டிங் எல்லாம் பண்ணி விடுவோம். ஒரு நூறு ரூபாய் பிச்சையில போட்டுருவோம், எடுத்து பாக்கெட்ல வைக்கிறானா, இந்தாங்க முதலாளி தர்றானான்னு பார்ப்போம். நம்ம கடையில ஒருத்தனை வேலைக்கு சேர்த்தோம்னா அவன் நேர்மையை சோதிக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவோம், ஒரு நூறு ரூபாய் தலைக்கீழ போட்டுருவோம். அவன் வருவான், இப்படி எட்டி பார்ப்பான், யாரும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிடுவான். நம்ம அதை கண்காணிச்சிட்டு இருப்போம்ல, ஆஹா இவன் டேஞ்சரு, கடையில கிடக்கிற நூறு ரூபாய் நம்ம கீழே போட்டிருக்கோம், நம்ம முதலாளிட்ட சொல்லாம இவன் பாக்கெட்ல வச்சான்னு சொன்னா நாளைக்கு எதையும் எடுத்து வச்சுட்டு போயிருவான் அப்படின்னு டெஸ்ட் பண்ணும்போது நம்மளே இந்த நூறு ரூபாயை போடுவோம், எடுக்கிறானான்னு பாக்குவோம். எடுக்காம இருந்தான்னு சொன்னா அவனுக்கு நல்ல பரிசு கொடுப்போம், எடுத்துட்டான்னா தலையை எடுத்து வெட்டி விட்டுருவோம். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்னன்னு கேட்டா, கடவுள் வாசல திறப்பாரு, லஞ்சம் வாங்குவான், ம் வாங்க மூளை வாங்க பாப்போம், இந்தா வாங்கு, இன்னும் வாங்கிட்டு போடா, கடவுள் அப்படி கொடுப்பாரு. நல்ல வசமா மாட்டும் பொழுது ஒரே வெட்ட வெட்டிடுவார். Quran ல என்ன சொல்லப்படுதுன்னா, சனஸ்தரிஜுகும் மின் ஹைசுலா யஅலமுன், அவர்கள் அறியாத வகையிலே அவர்களை விட்டு பிடிப்போம். Quran ல என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அநியாயம் செய்கிறவர்களை உடனே இறைவன் பிடிக்க மாட்டான். நம்ம Tamil ல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது Islam த்துக்கு உகந்த பழமொழி தான். அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும். அரசாங்கம்னா அன்னைக்கே விசாரணை பண்ணி அன்னைக்கே தீர்ப்பளிச்சுட்டு போயிடுவான். தெய்வம் என்ன செய்யும்னா நின்று கொள்ளும், நிதானித்து நல்ல அவகாசம் கொடுத்து ஒரு தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறான் பாருங்க, அவன் என்ன செய்வான் தெரியுமா? தூண்டில போடுவான், மீன் வந்து அந்த தூண்டில வந்து அப்படி கடிக்கும் அந்த இறைய. அப்ப மேல ஒரு மிதப்பு கட்டைன்னு ஒரு கட்டை கிடக்கும். அந்த கட்டை வந்து அப்படி இழுக்கப்பட்டோம்னா சுண்டிட்டோம்னா மீன் மாட்டாது. இன்னும் கொஞ்சம் விடுவான், நல்லா மாட்டட்டும், இன்னும் கொஞ்சம் இந்த கயிறை விடுவான், இன்னும் கொஞ்சம் விடுவான், அந்த கட்டை இழுத்துட்டு போற அளவுக்கு விடுவான். அந்த தூண்டில் நல்ல துண்டைக்குள்ள வசமா மாட்டுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு வெட்டு வெட்டினோம்னு சொன்னா தப்பிக்காம கரெக்டா மீன் நம்ம கையில வந்துடும், மாட்டிக்கிறோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கடவுள் வந்து கெட்டவர்களுக்கு கொடுக்கத்தான் செய்கிறார். கெட்டவர்கள் கொடுக்கிறது என்ன நினைச்சுக்கிற கூடாது, இது நமக்கு நல்லது, இப்படி போனா தான் நல்லதுன்னு நினைச்சிடக்கூடாது. நீ ஒழுங்கா நடக்கிறியா, அங்க மிதி வாங்க போறியா, அங்க தண்டனை வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி நீ நடக்க போறியா, திருந்திக்கிற போறியா என்று காட்டுவதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை கூடம் என்று Islam சொல்கிறது. இந்த ஐம்பது வருஷ சுகத்துக்காக வேண்டி, ஒரு அறுபது வருஷ சுகத்துக்காக வேண்டி, ஒரு இருபத்தஞ்சு வருஷ சுகத்துக்காக வேண்டி நீ லஞ்சம் வாங்காதே, கலப்படம் பண்ணாதே, பிறர் ஏமாத்தாதே, மோசடி செய்யாதே. இதுக்கு அப்புறம் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கு, நிரந்தரமான வாழ்க்கை, அழியாத வாழ்க்கை இருக்குது. நரகத்தில் நெருப்பில் போட்டு உன்னைய காலாகாலத்துக்கும் வாட்டி வதக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அங்க சாவ முடியாது, இறப்பே வராது. அதே மாதிரி இன்பம் உனக்கு தரப்பட்டாலும் அதுக்கு அழிவே இருக்காது. அதனால இன்னொரு வாழ்க்கை கடவுளுக்கு முன்னாடி நிறுத்தப்படுகிற வாழ்க்கை இருக்கிறது. அது ஜட்ஜ்மெண்டுடைய நியாய தீர்ப்பு நாள் என்று அதுக்கு Islam பேர் சொல்லுகிறது. அந்த நியாய தீர்ப்பு நாளில் தான் நியாயம் கிடைக்குமே தவிர இந்த உலகத்துல வந்து சோதனை கூடத்துல நல்லவர்கள் தான் கஷ்டப்படுவார்கள், கெட்டவர்கள் தான் பெரும்பாலும் நல்லா இருப்பார்கள். அதனால நபிகள் நாயகம் போன்ற இறை தூதர்கள் எல்லாம் கூட அடி வாங்கினாங்க.
உத வாங்கினாங்க, ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டாங்க, சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணிக்கிட்டாங்க, எத்தனை இறை தூதர்களை கொன்றே குவித்திருக்கிறார்கள், சித்திரவதைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. இது அதே நேரத்தில் கெட்டவர்களுடைய கையெல்லாம் ஓங்கி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனால ஒரு ஒரு மனிதன் எதுல நம்பிக்கை வைக்கணும்னு கேட்டா, கடவுள்ங்கிறது பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறது கடவுள் கிடையாது. அவர் ஏதாவது பண்ணத்தான் செய்வார். முதல்ல அதை நம்பணும். கடவுள் இல்லைன்னு போனா அது ஒரு கதை. கடவுள் இருக்கார் நம்புனீங்கன்னா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பார். அப்ப நீதி வழங்க மாட்டார் அவரு. அப்ப கடவுள்ங்கிறவர் வந்து என்ன அக்கிரமங்கானாலும் நீங்க அக்கிரமக்கார பக்கம் சார்ந்து நிற்கிறவர் தான் கடவுளா இருப்பாரா அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா அப்படி ஒரு நாள் தேவைங்கிறது நம்ம விளங்கிக்கிறோம். அது போக நம்ம அந்த உலகத்துல வந்து நம்ம எத்தனையோ தப்புகள் செய்யறவர்களுக்கு நம்ம கொடுக்கிற தண்டனை இருக்குது. மாட்டிக்கிறான்னு வைங்களேன், கொலை செய்யறான், கொலையாளி பிடிபட்டுறான், தண்டிக்கப்படுவான்னு கன்ஃபார்மா சொல்ல முடியுமா? முடியாது. சாட்சியை மிரட்டினா அவன் தப்பிச்சுக்கலாம், அல்லது நீதிபதியை விலைக்கு வாங்கிட்டு தப்பிச்சுக்கலாம், அல்லது எஃப்ஐஆர் திருத்துறது வேலை செஞ்சுட்டான்னு சொன்னா அதை தப்பிச்சுட்டு போயிடலாம். ஏதாவது ஒண்ணு சொல்லி தப்பிச்சுட்டு வந்துடுறான். அப்ப இப்படி எல்லாம் கொலை செஞ்சு நம்ம நமக்கு தெரியும் இவன் தான் கொலை செஞ்சான், கண்ணால பார்த்திருப்போம். ஆனா கோர்ட்டு சொல்ல இவன் நிரபராதி, இவன் குற்றம் நிரூபிக்கப்படல, விடுதலை செய்யறோம். அப்ப இந்த அக்கிரமத்தை எல்லாம் பார்த்துட்டு கடவுள் சும்மா இருப்பார் நம்ம நம்பலாமா? இப்ப கடவுளை நம்பக்கூடியவர்கள் என்ன நம்பணும்னு கேட்டா, இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் வழங்கக்கூடிய நாள் இருக்கிறது, அந்த நாள்ல எல்லாருக்கும் தீர்ப்பு வழங்கப்படும். இதைத்தான் Islam வந்து நியாய தீர்ப்பு நாள் சொல்லுது. கண்டிப்பா பனிஷ்மெண்ட் உண்டு. அடுத்து அந்த ஐயா கேட்டார.
என்னுடைய பெயர் சாது. எனக்கு ஒரு அதிக நாளாக ஒரு கேள்வியை கேட்க வேண்டும் என்று இருந்தது. இன்றைக்கு இந்த வாய்ப்புக்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த டிசம்பர் மாதம் முதற்கொண்டு இந்த மாதம் ஆரம்பம் வரையில் தர்பூசணி பழங்கள் மிகுதியாக கொட்டி கிடந்தது. அதை கொட்டி வைக்க இடமே போதாமல் ரோட்டிலேயும் மைதானத்திலேயும் கொட்டி வைக்கப்பட்டிருந்தது. மனிதன் அதை விரும்புகிறான். அதனுடைய நிறத்தையும் அதனுடைய சுவையையும் அதனுடைய வாசனையும் அதனுடைய குணத்தையும் மனிதன் மிகவும் விரும்பி சாப்பிடுகிறான். அதே போன்று இந்த நாளிலே மாம்பழங்கள் கொட்டி கிடக்கிறது, காய்கறிகள் கொட்டி கிடக்கிறது. இவையெல்லாம் மனிதனுக்கு தேவையானது என்று கடவுள் அறிந்து மிகுதியாக கொடுத்திருக்கிறான். மனிதன் விரும்புகிறதை கடவுள் அருள் செய்திருக்கிறார். அவ்வண்ணமாகவே எனக்கு மனைவி வேண்டும் என்று விரும்பினேன், எனக்கு மனைவியும் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு நான் மரித்துவிட்டேன் என்ற செய்தி அவளுக்கு போகுமானால் உடனே ஹார்ட் அட்டாக்கில் அவளும் செத்து விடுவாள். அவ்வளவு அன்பும் பிரியமான மனைவியை எனக்கு கொடுத்திருக்கிறார். இது எல்லாம் எதை காட்டுகிறது? கடவுளுடைய அன்பை காட்டுகிறது. அவருடைய கிருபையும் தயவையும் இரக்கத்தையும் காட்டுகிறது. மனிதன் விரும்புகிறதை அவர் கொடுத்திருக்கிறார். அப்படியானால் மனிதன் விரும்பாதது எது? மனிதன் விரும்பாதது மரணம். அந்த அன்புள்ள கடவுள் மரணத்தை ஏன் உலகத்தில் அனுமதித்திருக்கிறார்? அதற்கு பேச்சாளர் எனக்கு பதில் சொல்ல தேவையில்லை. இதை பற்றி திருக்குரான் என்ன சொல்லுகிறது என்பதை நான் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்புள்ள கடவுள் மரணத்தை ஏன் உலகத்தில் அனுமதித்திருக்கிறார்?
கடவுள் அன்புள்ளவர்னு சொன்னா எதுக்கு மரணத்தை தரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு நான் அதுக்கு முந்தைய சகோதரர் இளங்கோவன் அவர்கள் கேட்ட அந்த கேள்வியிலே அதற்கான விடை இருக்கிறது. கடவுள் எதற்காக அந்த மரணத்தை தருகிறார் என்று சொன்னால், உண்மையிலேயே மனிதர்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்குதல் என்பது மரணத்திற்கு பிறகுதான் உண்டு. இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்கள் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள் இருக்கிறார்கள், ஐயாவை போல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கொடூரம் செய்யக்கூடியவர்களும் உலகத்தில் இருக்கிறார்கள். அப்ப அந்த தப்பு செய்தவர்களை எல்லாம் தண்டிக்கணும், நல்லது செய்தவர்களுக்கெல்லாம் பரிசு தரணும். நம்ம இங்க இங்க பெறுறோம் இன்பம் இருக்கு இல்லையா? இந்த மனைவியோட சந்தோஷமா இருக்கிறாங்கிறாங்க. அவரு நான் இறந்துட்டா என் மனைவியும் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருவா, அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கான்னு ஐயா சொன்னாங்க. அப்படி ஒரு பாசம் வச்சிருக்காங்க பாருங்க. அதை விட பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு இன்னொரு வாழ்க்கையை தருவதற்காகத்தான் இந்த மரணமே தவிர, நல்லவர்களுக்கு இப்ப என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ இதை விட நல்லதை தருவதற்காகத்தான் அந்த மரணம். கெட்டவர்களுக்கு வந்து இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க அக்கிரமம், அதுக்கு தண்டனை கொடுப்பதற்காகத்தான் மரணமே தவிர, Quran அப்படித்தான் சொல்லுகிறது. மரணம் எதுக்கு என்று கேட்டா, நீங்கள் என்னிடத்திலே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள், நீங்க ஒரேடியா முடிஞ்சு போயிடல, இது ஒரு சோதனை களம், இது ஒரு வாழ்க்கையே இல்ல, அற்பத்திலும் அற்பமான ஒரு வாழ்க்கை, இதுக்கு பிறகு நான் தரக்கூடியதுதான் உண்மையான மெய்யான வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு முடிவே இருக்காது. ஹார்ட் அட்டாக்ல நான் போயிருவனோ என் மனைவி போயிருவாங்களோன்னு பயப்பட வேண்டிய தேவையே இருக்காது. அதெல்லாம் இல்லாத ஒரு முதுமை இல்லாத, சோர்வு இல்லாத, கவலை இல்லாத, நினைத்ததெல்லாம் கிடைக்கக்கூடிய, வறுமையை பத்தி கவலைப்படாத, நோயை பத்தி கவலைப்படாத, புள்ள குட்டி எல்லாம் தருதலையா இருக்கிறாங்களே என்று கவலைப்படாத, அப்படி ஒரு பேரின்பம் ஒரு தரக்கூடிய வாழ்க்கை இருக்கிறது. அதனால கடவுள் அன்பின் காரணமாகத்தான் மரணத்தையும் கொண்டு வர்றார். நல்லவர்களுக்கு நல்லதை கொடுக்க நினைக்கிறது அன்புதான், கெட்டவர்களை தண்டிக்கிறதும் கூட கடவுளுடைய அன்புதான் காரணம். நல்லவர்கள் மேல வச்சுக்கிற அன்பின் காரணமாகத்தான் கெட்டவர்களால் பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அதுக்கு நியாயம் வழங்குவதற்காக அவங்களை தண்டிக்கிறாரு. இஸ்லாமிய கருத்து பிரகாரம், Quran உடைய கருத்து பிரகாரம் மரணத்தை தருவது அழிக்கிறதுக்கு இல்ல, மீண்டும் உருவாக்க. மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையில உருவாக்கி இன்னும் நல்ல நிலையில வைக்க என்று Islam சொல்கிறது. அதான் Quran சொல்லக்கூடிய விடை.